الحمد لله الحمد لله رب العالمين إله الأولين والآخرين الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين أما بعد. قال نبينا صلى الله عليه وسلم كفى بالموت واعظا أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தொடர்ந்து மரண செய்திகளை கேட்டுக்கொண்டே இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, மௌத்துடைய செய்தியே ஒரு மனிதனுக்கு உபதேசம் செய்ததுக்கு போதுமானது. என் வாழ்க்கையை நான் சரி செய்து கொள்ள பெரிய பயான் கேட்கணும்னு தேவையில்லை, நிறைய புத்தகம் படிக்கணும்னு தேவையில்லை. நாம் கேட்கக்கூடிய மௌத்துடைய செய்தியை உட்கார்ந்து யோசிச்சா போதும், அதுவே நமக்கு பரிபூர்ணமான உபதேசம். நபி அவங்க சஹாபாக்கள்கிட்ட நீண்ட கால உழைப்பு செஞ்சுட்டு கடைசியில சொன்னாங்க, நான் உங்களுக்கு ரெண்டு உபதேசியை விட்டுட்டு போறேன். நான் வஃபாத் ஆயிருவேன், எனக்கு பின்னாடி நீங்க சீர்பெற்று வாழணும், சரியான முறையில நீங்க வாழணும். உங்களுக்கு ஒரு ரெண்டு உபதேசிய நான் விட்டுட்டு போறேன். அதுல ஒண்ணு பேசக்கூடியது, இன்னொன்னு பேசாதது. பேசக்கூடிய உபதேசிங்கிறது அல்லாஹுடைய குர்ஆன் ஷரீஃப். அதை எடுத்து ஓதுங்க, அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. அது ஒரு பெரிய உபதேசியா இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க எந்த நிலைக்கு போனாலும் அது உங்களுக்கு ஒரு வழிகாட்டி உங்களை கட்டுக்கோப்பா கொண்டு வந்துடும். ஒண்ணு பேசக்கூடிய உபதேசி குர்ஆன் ஷரீஃப். இன்னொரு உபதேசியை விட்டுட்டு போறேன், அது அமைதியான உபதேசி, அதுதான் மௌத்து. உங்களை சுத்தி நடக்கக்கூடிய இந்த மரணங்கள் அது உங்களுக்கு ஒரு உபதேசி. நான் அதை விட்டுட்டு போறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் கேட்கக்கூடிய இந்த செய்திகள் நம்மளுடைய வாழ்க்கையிலுடைய படிப்பினையாக ஆகும். சிறு வயது, வயது மூத்தவர்கள் அப்படின்னு எந்த விதமான விதிவிலக்கும் இல்லாம மௌத்தாரதை கேட்கிறோம்.
நம்ம தான் நினைச்சுக்கிட்டோம், இவர் சின்ன வயசுல மௌத்தா போயிட்டாங்க, வாழவே இல்லையே, இன்னும் கல்யாணம் ஆகலையே, அல்லது சில பேர் வயதாகி மௌத்தா போறாங்க. நம்ம நினைக்கிறோம் இவர் நல்லா வாழ்ந்துட்டாருப்பா, பேரம்பேத்திலாம் எடுத்துட்டாருப்பா. கண்ணியத்து குறித்தானவர்களே, யாரும் நல்லா வாழவும் இல்லை, யாரும் சிறு வயசுல மௌத்தாவும் ஆகல. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அல்லாஹ் என்ன நிர்ணயிச்சானோ அந்த வயதை பரிபூர்ணமா அடைஞ்சிட்டு தான் மௌத்தா போனாங்க. நாம் சொல்றோம், நம்ம அறிவுக்கு தோணுது அவங்க சின்ன வயசுல மௌத்தா போயிட்டாங்கன்னு. சின்ன வயசுல அவங்க மௌத்தா போல, அவங்களுக்குன்னு ஒரு வயசு இருந்துச்சுல, அவங்களுக்குன்னு ஒரு டைம் இருந்துச்சுல, அந்த டைம் வரைக்கும் நல்லபடியா வாழ்ந்துட்டு தான் மௌத்தா போயிருக்காங்க. அந்த குழந்தை ரெண்டு வயசுல இறந்திருந்தாலும் சரியே, ரெண்டு வயசுல இறந்துட்டா நமக்கு என்ன, சின்ன வயசுல குழந்தை இறந்து போச்சு இல்ல, அந்த குழந்தை வாங்கிட்டு வந்ததே ரெண்டு வயசு தான். அந்த வயசை பரிபூரணமா அது வாழ்ந்துருச்சு, அது மௌத்தா போச்சு. ஒருத்தர் நூத்தி எட்டு வயசு வரைக்கும் வாழ்றாருங்க. அவர் ரொம்ப நாள் வாழ்ந்துட்டாரா? ரொம்ப நாள்லாம் வாழல. அவர் வாங்கிட்டு வந்த வருஷத்தை கரெக்டா வாழ்றார். ஒரு நூத்தி எட்டு வயசு வாழ்ந்த பின்னாடி இன்னும் ஒரு வினாடி வேணும்னு ஆசைப்பட்டா கிடைக்காது. நூத்தி எட்டு வயசு வாழ்றவர் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே மௌத்தா போறோம்னு ஆசைப்பட்டாலும் முடியாது. அதனாலதான் மௌத்துக்கு அரபுல இன்னொரு பேர் வச்சான், வஃபாத். வஃபாத் அப்படின்னா என்னங்க? வஃபா பரிபூர்ணப்படுத்தினான். வஃபாத்னாலே என்ன அர்த்தம்? பரிபூர்ணமானது. அவருடைய டைம் பரிபூரணமாக முடிஞ்சிருச்சு. அவர் சின்ன வயசுலயும் மௌத்தா போல, பெரிய வயசுலயும் மௌத்தா போல. அவரோட வயசுல அவர் மௌத்தா போயிருக்கார். அவர் வாங்கிட்டு வந்த வயசுல லா யஸ்தகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், கொஞ்சம் முன்னாடியும் போக மாட்டாங்க, கொஞ்சம் பின்னாடியும் போக மாட்டாங்க. அல்லாஹ் தெளிவா சொல்றான், அந்த வினாடியில அவர் மௌத்தா போனார். அது கண்ணியத்து கொடுத்தாங்களே, நாம் எல்லாம் அதை முன் வச்சு அதை நோக்கிய பயணத்துல வாழ்வோம். நமது வாழ்க்கையில நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, லட்சியங்கள் இருக்கு. அதையெல்லாம் அடைஞ்சிருவோமா, அடைய மாட்டோமா? அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோமா? ஒருத்தர் பெரிய செல்வந்தர் ஆகணும்னு சொல்லி தொழில் தொடங்கி போறாரு, அவர் அதை அடைஞ்சிருவாரா? அதை நோக்கி தான் அவர் பயணிக்கிறாரா? எந்த உறுதியும் இல்லை. அடையவும் செய்யலாம், தவறவும் ஆகலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம எல்லாம் சரியாக முன்னோக்கி போய்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய மௌத்தை நோக்கி. அதுல யாரும் விதிவிலக்கு இல்லை.
அல்லாஹு தாலா யாரையாவது மௌத்தை விட்டு விதிவில காக்கணும்னா நபிமார்கள் அல்லாஹ் ஆக்கியிருக்கணும். நபிமார்கள் உலகத்துல இருக்கிறது மிகப்பெரிய ஹைர். நபிமார்கள் உலகத்துல இருந்தாங்கன்னா முழு உலக மக்களும் நிம்மதியா வாழ முடியும். உண்மையிலேயே உலகத்துல இருக்க மிக தகுதியானவர்கள் நபிமார்கள். ஆனால் அந்த நபிமார்களையும் அல்லாஹு தாலா மௌத்தாக்கிட்டான். அவர்கள் மிக தேவையானவர்கள் உலகத்துக்கு. அல்லாஹு தாலா அதை முன்படுத்தல, அவர்களை வஃபாத்தாக்கிட்டான். எத்தனையோ அரசர்கள் பல ஆண்டு காலம் தனது ஆட்சியும் சாம்ராஜ்யமும் நீண்டு இருக்கிறதுக்காக சாம்ராஜ்யத்தையும் ஆட்சியையும் அமைச்சாங்க. எவ்வளவோ பெரிய செல்வந்தர்கள் பல நூறு வருடம் வாழ்றதுக்கு, தான் வாழ்றதுக்கு, தான் புள்ள வாழ்றதுக்கு, தான் பேர புள்ள வாழ்றதுக்கு சேர்த்து வச்சுட்டாங்க. அவங்க உயிரோட இருந்தா யாருக்கும் சிரமம் இல்லை. அவங்க சேர்த்து வச்ச சொத்தை வச்சே பல நூறு வருஷம் வாழ்ந்துட முடியும். அவங்க அவளுக்கு சேர்த்து வச்சிருந்தாங்க, அவ்வளவு பெரிய அரசாங்கம் வச்சிருந்தாங்க. சரி, சேர்த்து வச்சுட்டாரேப்பா, அதை வாழ்ந்துட்டு மூத்தா போட்டுமேப்பா, அப்படி கிடையாது. நீ சேர்க்கிறது சேர்த்துக்க, அது உன் தக்தீர். எப்ப மௌத்தோ அப்ப மௌத்து. சேர்த்துட்டாரேன்னு வாழ முடியாது. சரி, ஒண்ணும் இல்லாம இருக்காருங்க, அவர் உயிரை எடுத்துக்கங்க, அப்படியும் அல்லாஹ் எடுக்க மாட்டான். அவர்கிட்ட ஒண்ணும் இல்லைங்க, அவர் உடல் கஷ்டப்படுறாருங்க, அவர் நோயில இருக்காருங்க, அவர் ஏழ்மையில இருக்காருங்க, பாக்குறதுக்கு ஆள் இல்லைங்க, அவர் உயிர் போயிட்டா நல்லதுங்க, அப்படியும் போகாது. அவர்களுடைய டைம், அவங்களுடைய நேரம். அவர்கள் சேர்த்து வச்சிருந்தாலும் அவர்கள் நேரத்துல எடுக்கப்படுவாங்க. ஒண்ணும் இல்லாதவன் நீண்டு வாழணும்னாலும் வாழ்வான். கண்ணியத்துக்குரியவர்களே, இதெல்லாம் நமக்கு அடிப்படையாக மாறும். நமது வாழ்க்கையில அது ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சொல்லுவான், பாவிகள்கிட்ட அல்லாஹ் சொல்லுவானா, ஜா அகும் நதீர், உங்கள்கிட்ட எச்சரிக்கை செய்யக்கூடியவர் வந்தார் இப்ப வாழ்நாள்ல, அவன் பயந்து போயிருப்பான் அடியான். லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் என்னை கொஞ்ச நாள் உலகத்துல திருப்பி அனுப்பு, நான் கொஞ்சம் வாழ்ந்து ஏதாவது நல்லவன் செஞ்சு நல்லவனா மாறிட்டு வந்துடுறேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அடியான் சொல்லுவான். அப்ப அவன்கிட்ட சொல்லப்படும், இப்ப ஏன்பா நீ கவலைப்படுற, உனக்கு நதீர் வந்தாங்களே, உன்னை எச்சரிக்கை செய்யக்கூடியவங்க வந்தாங்களே. தப்சீர்கள்ல சொல்றாங்க, அந்த எச்சரிக்கை செய்யக்கூடியவர் யாருங்க? எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள்ல முதல்ல நபிமார்கள், அவர்கள் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள். அடுத்து அந்த வரிசையில சொல்றாங்க, நம்ம யாருடைய மௌத்துடைய செய்தியெல்லாம் கேள்விப்படுறோமோ இதெல்லாம் வாழ்றவங்களுக்கு எச்சரிக்கை.
அல்லாஹ்வா அனுப்புன ஒரு எச்சரிக்கை, அல்லாஹ்வா அனுப்புன ஒரு சிக்னல், அல்லாஹ்வா அனுப்புன ஒரு வை வழிகாட்டி. நாம் கேட்கிற மௌத்துடைய செய்தி நம்மளுக்கும் இதுதான் நடக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை. அடுத்து சொன்னாங்க, எதுங்க எச்சரிக்கை அப்படின்னா, நரைச்ச முடி வர்றது எச்சரிக்கையா. முடி கருத்த முடியாக இருக்குது, இவருக்கு நரைச்ச முடி வந்துருச்சுன்னா இவர் யோசிக்கணும், ஆஹா என் வாழ்க்கையுடைய கடைசி பக்கமாக நான் போய்கிட்டு இருக்கேன், எனக்கு மௌத் வரப்போகுது. அடுத்து சொன்னாங்க, நல்ல உடல் ஆரோக்கியமாக இருந்து இப்ப நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க, உடல்ல வரக்கூடிய பலகீனம் எச்சரிக்கை. முன்னாடிலாம் எங்கேனாலும் நடந்து போயிருவேன், முன்னாடி எவ்வளவு தூரம்னாலும் ஏறிடுவேன், முன்னாடி என்னனாலும் செஞ்சிருவேன், இப்ப எனக்கு செய்ய முடியல. அல்லாஹ் எச்சரிக்கிறான். ஆஹா, நல்ல பலம் இருந்துச்சா, எந்த ஒண்ணுமே நடக்கல, ஆனா பலகீனம் ஆயிருதா? இதே மாதிரிதான் நல்ல உயிரோட இருக்கிறது மௌத்தும் ஆகும். நல்ல உயிரோட இருந்த நாமும் மௌத்தும் ஆகும். அல்லாஹ் எச்சரிக்கிறான். அடுத்து சொன்னாங்க, எச்சரிக்கை என்னங்க? ஒருத்தருக்கு பேர பிள்ளைங்க பிறக்கிறது எச்சரிக்கையா? நாம் பிள்ளைகள் பெற்றெடுக்கிறது, நம்ம வாழ்றோம் பிள்ளைகளோட, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த குழந்தைக்கு, அந்த பிள்ளைக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா நம்ம கிட்ட அல்லாஹ் சொல்றான், அப்பா நீ வாழ்ற டைம் முடிஞ்சுச்சு, உன் டைம் முடிஞ்சுச்சு, உன்னுடைய சந்ததியை நீ பூமியில உருவாக்கணும், உருவாக்கிட்ட, உன் புள்ள பெத்தெடுத்து அவனும் புள்ள பெத்தெடுத்துட்டான், முடிஞ்சுப்பா, நீ வாழ்ற டைம் போயிருச்சு, உன் பேர பிள்ளைங்க வாழ்ற டைம். நமக்கு பேர பிள்ளைங்க பிறக்கிறது நம்மளுடைய மௌத்துக்கான எச்சரிக்கை. இது எல்லாத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்திட்டு கடைசியாக தான் அவனுடைய அந்த கடைசி நேரம், கடைசி வஃபாத்துடைய நிலை அல்லாஹ் ஏற்படுத்தான். ஆக கண்ணியத்திற்காக இந்த காலகட்டங்கள்லேயே நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு முடிவெடுத்துக் கொள்ளணும். எவ்வளோ நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தவங்களுடைய மௌத்தை கேட்கிறோம். ஒரு கபரில் எழுதப்பட்டிருந்த வாசகம் ஒன்று, அந்த கபராளி அந்த கபருக்கிட்ட போய் நிற்கிறாரு. அந்த கபராளி உள்ள இருக்கிறாரு, ஒரு மனிதர் போய் நிற்கிறான். நிற்கும்போது அங்கே வாசகத்தை படிக்கிறான். அந்த கபராளி பேசுற மாதிரி இருக்கு. ஓ மனிதனே, லா ததஅஜ்ஜப் மின் அம்ரி, என் விஷயத்தை பார்த்து ஆச்சரியமா நினைக்காத. கபூர்ல போய் நின்னோன்னு என்னங்க தோணுது? இந்த அவர் வாழ்ந்தாருங்க, இந்த அவர் வாழ்ந்தாருங்க, இந்த மூத்தா போயிட்டாருங்க, இந்த கபூர்ல அடக்கப்பட்டாங்க, இதெல்லாம் தோணுது. அந்த கபராளி நம்மள்ட்ட சொல்றானா, என்னப்பா நீ என்னைய போய் ஆச்சரியமா பாக்குற, என்னைய நீ ஆச்சரியமா பார்க்காத.
குன்து கதன் மிஸ்லக, நேத்து நான் உன்னே மாதிரி தான் இருந்தேன். கபராளி நம்மகிட்ட என்ன சொல்றாரு? நேத்து நான் உன்னே மாதிரி தான், ஏதாவது மௌத்துனா போயிருவேன், தொழுகுவேன், அடக்கிற இடத்துக்கு வருவேன், அப்படியே எல்லா கபரையும் பார்ப்பேன், அப்படியே திரும்பி போயிடுவேன் வீட்டுக்கு. அந்த கபராளி இப்ப நம்மள்ட்ட சொல்றாரு, உன்னைய மாதிரி தான் தம்பி நேத்து நான் இருந்தேன், இப்படிதான் எந்த மௌத்துனாலும் பல கபர்ஸ்தான் பல தடவை போயிருக்கேன், பல தடவை ஜனாசா தொழுதுருக்கேன், உன்னைய மாதிரி தான் நான் இருந்தேன், என்னைய பார்த்து ஏன் இவ்வளோ ஆச்சரியப்படுற? தகூனு கதன் மிஸ்லி, நாளைக்கு நீ என்னைய மாதிரி ஆக போற. இப்ப நான் கபராளியா உள்ள இருக்கேன் இல்லையா, கபராளிகள் அப்படிங்கிற அந்த பட்டியல்ல சேர்ந்திருக்கேன் இல்லையா, நீ இப்ப நின்று ஆச்சரியமா பார்க்கிற, நாளைக்கு நீ என்கிட்ட வந்து எப்படி நாங்கெல்லாம் கபராளிகளா இருக்கிறோமோ அது மாதிரி நீனும் ஆக போற, நீ ஆச்சரியப்படுறதுக்கு இங்க ஒண்ணும் இல்லை. அந்த கபரு சொல்லுவோம். ஆஹ் கண்ணியத்துக்குரியவர்களே, இது எல்லாத்தையும் நாம் வாழ்க்கையினுடைய படிப்பினையாக ஆக்கிக்கணும். பெரும் பெரும் சஹாபாக்கள், பெரும் பெரும் இமாம்கள் மரணம் சார்ந்த விஷயங்கள்ல மிக எச்சரிக்கையாக மிக பயமாக இருந்திருக்கிறார். வாழ்க்கையை வாழ்றத மறுமைக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கைக்காக தயாரிப்பாக ஆக்கியிருக்காங்க. தாபியன்கள் சொல்றாங்க, நாங்க முப்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்களை சந்திச்சோம், முப்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்களை சந்திச்சோம். அந்த சஹாபாக்கள் அவங்களுடைய மௌத்தை நினைச்சு பயந்துகிட்டு இருந்தாங்க. எங்கே என்னுடைய மௌத்துடைய நிலையில நான் ஈமானோட மரணிப்பேனா, என்னுடைய மௌத்துடைய நிலை என்னவாக இருக்கும், மௌத்துடைய நிலையில எனக்கு மன்னிப்பு கிடைச்சு நான் மரணிப்பேனா அப்படிங்கிற பயத்துல இருந்து இருந்தாங்க என்பதாக தாபியன்கள் சொல்லி காட்டுவாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்காக பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு முழு உலக முஸ்லிம்களுடைய எல்லாருடைய இஸ்லாத்திலையும் உமர் ரலியல்லாஹுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. இஸ்லாம் அவ்வளோ விரிவடைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆகும்போது அவங்க அவங்களுடைய மகனார் இப்னு உமர் ரலியல்லாஹுடைய மடியில படுத்திருக்கிறாங்க. மகன் மடியில தலை இருக்குது, வஃபாத்து நெருக்கமான நேரம். அப்ப அவங்க சொல்றாங்க, மகனே என்னைய என் தலையை எடுத்து தரையில வையி, என் தலையை எடுத்து வெறும் வெறும் தரையில அப்படி வையி. கேட்குறாங்க, அத்தா ஏன் தா ஏதாவது விரிச்சு வைக்கணும் வைக்கிறேன், எது என் மடியில இருங்கத்தா சொன்னாங்க உமர் அலி அல்லாஹ். இல்லை, நான் அப்படி தரையில கிடக்கிறத பார்த்து அல்லாக்கு என் மேல இறக்க வந்துடலாம், அல்லாஹ் அதை வச்சு என்ன செஞ்சிடலாம், என்னை மன்னிச்சிடலாம், நான் அப்படி என்னைய தரையில படுக்க வச்சிருப்பா உமர் அலி அல்லாஹ் சொல்லி காமிச்சாங்க. தாபியன்கள்ல சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நான் எங்க ஊர்ல ஒரு பெரியாரை பார்த்தேன், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளா அவர் பள்ளிவாசல்லே தங்கியிருந்தார். முப்பது ஆண்டுகள் பள்ளியில தங்கியிருந்தார். கேட்டா அவர்கிட்ட சொல்லுவாரு, நான் மௌத்தை எதிர்பார்த்து தங்கியிருக்கேன், எங்கே நான் வெளியே போயிட்டா ஏதாவது பாவம் செஞ்சுக்கிட்டு இருப்பேன், அந்த பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு மௌத்து வந்துருமோன்னு பயமா இருக்கு, அதுக்கு பயந்துக்கிட்டு நான் என்ன செஞ்சிருக்கேன், பள்ளிவாசல்ல தங்கியிருக்கேன். அந்த பெரியார் அப்படி முப்பது ஆண்டுகள் பள்ளிவாசல்ல இருந்து பள்ளியிலே என்ன செஞ்சாங்க, வஃபாத் ஆனாங்க. சுஃபியானு சௌரி கண்ணியத்துக்கு கொடுத்தானே வாழ்க்கையில பெரிய நோக்கங்களோட லட்சியங்களோட ஆசைகளோட பயணிக்கிற நம்ம கொஞ்சம் அந்த யோ யோசனைகள் இருக்கிறதோட இந்த மௌத்துடைய செய்திகள் கேட்குற நேரத்துல கொஞ்சம் யோசிக்கணும். ஏன் வாழ்றோம்? உழைக்கிறோம், சாப்பிட்றோம், சாப்பிட்றோம், உழைக்கிறோம், சாப்பிட்றதுக்காக உழைக்கிறோம், உழைக்கிறதுக்காக சாப்பிட்றோம், இப்படியே வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஆனா ஏங்க இதை செய்கிறோம்? ஏங்க நம்ம வாழ்றோம்? மொத்த வாழ்க்கைக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லைங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களுக்கு நோக்கம் இருக்கு. வாழ்க்கைக்கு என்ன நோக்கம்? நான் பள்ளியை விட்டு வெளியே போறேன், ஒரு நோக்கம் இருக்கு, இந்த இடத்துக்கு போறேன். வீட்டை விட்டு வெளியாகிறேன், அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, இந்த இடத்துக்கு போறேன். எல்லா சின்ன செயலுக்கும் ஒரு நோக்கம் இருக்குல்ல. மொத்த வாழ்க்கைக்கும் என்ன நோக்கம்? ஏன் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? கண்ணியத்துக்காக நீண்ட ஒரு வாழ்க்கைக்காக வாழ்றோம், நீண்ட ஒரு வாழ்க்கைக்கு தயாரிப்பு செய்யறதுக்காக வாழ்றோம். இங்கே உள்ள பிரச்சனைகளும் இங்கே உள்ள கஷ்டங்களும் இங்கே உள்ள தேவைகளும் அதை மறக்கடிச்சிடக்கூடாது. அல்லாஹ் தனியா மறுமைக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, நீ அப்ப போய் அமல் செஞ்சுக்க, நீ அப்ப இபாதத் செஞ்சுக்க நல்லா ஒதுக்கி கொடுக்க மாட்டான். வாழ்ற இந்த வாழ்க்கையில தான் மறுமைக்கும் தயாரிப்பு செய்யணும். மறுமைக்கான தயாரிப்பும் இந்த வாழ்க்கையில தான் செய்ய முடியும். தனியா அது ஒரு வாழ்க்கை, நம்ம மூத்தா போன பின்னாடி அதை பார்த்துக்குவோம், அப்படி கிடையாது. வாழ்ற இந்த வாழ்க்கையில தான் என்ன செய்யணுங்க, அதற்கான தயாரிப்பையும் அதற்கான விஷயங்களையும் நம்ம செய்யணும். கண்ணியத்துக்குத்தானே அந்த விதமான ஒரு படிப்பினை, அந்த விதமான விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ளணும். நமது வாழ்க்கை என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த கஷ்டங்களை, நமது உலக தேவைகளை, உலக பிரச்சனைகளை சரி செய்யறதே போதுமானதாக ஆயிடக்கூடாது. உலகத்துல அல்லாஹ் தஆலா என்ன நிர்ணயிச்சிருக்கானோ, நமக்காக என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது அனைத்தும் கிடைக்கும். அது பிரயோஜனப்படுத்தப்படுறதும் அல்லாஹ் நான்னாதான். நாம் நினைக்கலாம் நம்ம பிள்ளைகளுக்கு நிறைய சேர்த்து வச்சுட்டோம்னா நல்லா இருந்துடலாம். பிள்ளைகள் மூலியமாக பிரயோஜனம் வர்றது அல்லாஹ்வால. நாம் வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வாங்கிட்டோம், நல்ல ஒரு வீடு கட்டிட்டானா நிம்மதியா இருக்கலாம். வீட்டுக்குள்ள நிம்மதியா வாழ்றதுக்கு அல்லாஹ் கொடுக்கணும். வீடு கட்டலாம், கட்டில் மெத்தைகள் வாங்கி கொள்ளலாம், உணவுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கலாம். நல்ல முறையில உணவு அருந்துறதுக்கு, நல்ல முறையில தூங்குறதுக்கு, நிம்மதியாக வாழ்றதுக்கு அல்லாஹ் தக்தீரை கொடுக்கணும், அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை கொடுக்கணும். ஆ கண்ணியத்தோட உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய முயற்சிகளும் அது அல்லாஹ் நாடுனா மட்டும்தான் பிரயோஜனம் அளிக்கும். அதை தாண்டி உலகத்தில் நம்ம வாழ்ற இந்த காலகட்டத்தை மறுமைக்கான வாழ்க்கைக்கு ஒரு காரணமாக ஆக்கிக் கொள்ளணும். தொடர்ந்து நாம் பல மௌத்துடைய செய்திகளை கேட்டுக்கிட்டே வரோம், போகிறோம், கலந்துக்கிறோம், இதாகிறோம். அதுல இருந்து நாம் படிப்பினை பெற்றோம். நமக்கு ஒரு டைம் இருக்குங்க.
நம்ம எல்லாம் இன்னொரு எல் நம்மளா ஒரு எழுபது வயசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி யாருமே மௌத்தா போல. அறுபது எழுபது வயசு நம்மளா நினைச்சுக்கிட்டோம். அப்படி ஏதோ சராசரி எதுவும் இருக்கா மௌத்துக்கு? அப்படிலாம் இல்லை. போன ஜும்மால ஹயாத்தா இருந்தவங்க இந்த ஜும்மாவில் இல்லை. அவங்கவுங்க ஒவ்வொரு வயது வய மௌத்துக்கு வயதே கிடையாது. பிறந்த வினாடியிலிருந்து எப்ப வேணாலும் மௌத்து வரலாம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் கிடையாது. அதனால மௌத்தை நம்மளுடைய அடுத்த நிகழ்வாக தான் பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, சல்லி ஸலாத்த முவத்தஇன். நீங்க ஒவ்வொரு நேரம் தொழுகும் போதும் உங்களுடைய வாழ்நாளுடைய கடைசி தொழுகைன்னு நினைச்சு தொழுகுங்க. அவ்வளவுதாங்க நம்ம மௌத்து. மௌத்து எவ்வளவு நாளுங்க வாழ போறோம்? இந்த ஜும்மா தொழுகிறோம்ல, இந்த ஜும்மா நம்மளுடைய கடைசி தொழுகை. யார் யாருக்கெல்லாம் கடைசி தொழுகை? யாரெல்லாம் ஜும்மா தொழுகிறோமோ எல்லாருக்குமே. அவ்வளவுதான் நமக்கு கேரண்டி. இல்லைங்க அவருக்கு பத்து வயசு தாங்க ஆகுது, அவருக்கு கொஞ்ச நாள் வாழ்வாங்க, அடுத்த ஜும்மால உயிரோட கட்டாயம் இருப்பாருங்க, கிடையாது. இல்லைங்க அவருக்கு இருபத்தஞ்சு வயசு தாங்க, அடுத்த ஜும்மால கட்டாயம் உயிரோட இருப்பாருங்க, கிடையாது. இன்னைக்கு நம்ம ஜும்மா தொழுதோம்னா இதுதான் நம்ம எல்லாருக்கும் கடைசி தொழுகை. அடுத்த அசருக்கு யார் யாருக்கு கேரண்டி இருக்கு? யாருக்குமே கேரண்டி கிடையாது. நபி அவங்க அதுதான் சொன்னாங்க, சல்லி ஸலாத்து முவத்தஐ, கடைசி தொழுகை தொழுகிற மாதிரி எல்லா தொழுகையும் தொழுகுங்க. இது போலதான் நம்மளுடைய டைம். நம்மளுடைய டைம் அதிகபட்சம் இந்த வக்து தொழுகை தொழுகுவோம், அடுத்த வக்து தொழுகை கேரண்டி கிடையாது. அந்த மாதிரியான நிகழ்வுகள் நம்மளுடைய படிப்பினைகளுக்கு காரணமாக ஆகணும். அல்லாஹ் தஆலா விலை அமல் செய்கிற பாக்கியம் தந்துருவாங்க. சுன்னத்துடைய தொழுகை.